Hi friends, welcome to மூன்று முடிச்சு ப்ரோமோ. இன்னைக்கு நம்ம மூன்று முடிச்சு சீரியல்ல என்ன விறுவிறுப்பான விஷயம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க அந்த விறுவிறுப்பான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இப்போ வந்து அந்த வீட்டில் வந்துட்டு சுந்தரவல்லி இருக்கிறதா இல்லை வந்துட்டு நம்ம நந்தினி இருக்கிறதான்னு பெரிய போராட்டமே வந்துடுச்சு. ஏன்னா சுந்தரவல்லி அவ அந்த வீட்டுக்குள்ள இருந்தா நான் வீட்டுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டதுனால நம்ம சூர்யா சார் சூப்பரா ஒரு வேலை பார்க்குறாரு. அதை தாங்க நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல நம்ம நந்தினி அவங்களோட வலியை வந்து கதறிட்டு இருக்காங்க எல்லார்கிட்டையும். இவ்வளோ நாள் வரைக்கும் நீங்க எவ்வளவோ கஷ்டப்படுத்தினீங்க, தாங்கிக்கிட்ட. ஆனா இப்ப நீங்க பண்ணது நம்பிக்கை துரோகம். ஆனா அதுக்கு தண்டனை அனுபவிக்கிறது நான். தப்பு பண்ணது என்னமோ நீங்க, ஆனா தண்டனை எனக்கா ஐயா? இதெல்லாம் எனக்கு எந்த விதத்துல ஐயா நியாயம் படவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நந்தினி ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க. நான் வந்துட்டு இதுக்கு மேல அந்த வீட்டுக்குள்ள வரமாட்டேன், நீங்க வேணா போய்க்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்க. அதனால என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம நந்தினி வந்துட்டு நான் என் வீட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும்போது, இல்ல நந்தினி நீ வீட்டுக்கு தான் வந்தாகணும், நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க எல்லாருமே. ஆனா சூர்யா சார் மட்டும் எதுவுமே பேசாம என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரு ஒரு காமன் நேரத்துல நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயோ போறாரு. எங்கேயோ போயிட்டு வந்தா ஃபுல் மட்டங்க பயங்கரமா குடிச்சிட்டு வந்துடுறாரு. ஏன்னா வந்துட்டு அவர் குடிக்கலன்னா தைரியம் வராது அவங்க அம்மாவை எதிர்த்துக்கிறது. அதனால வந்து பயங்கரமா குடிச்சிட்டு வந்து இப்பவா நான் நம்ம வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையை கூப்பிடுறாங்க. ஆனா நம்ம நந்தினி வந்துட்டு இல்ல நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்க. இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு கார்ல வலுக்கட்டாயமா எடுத்துட்டு போய் வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனதுமே ஆறுன வழக்கம் போல எப்படி அடிச்சு வெளியே கூப்பிடுவாங்களோ அந்த மாதிரி ஆறுன அடிக்கவும் நம்ம கல்யாணம் அப்புறம் சுந்தரவல்லி எல்லாருமே வெளியே வந்துடுறாங்க. ஐயோ கல்யாணத்துக்கு வந்து பயம் வந்துடுது, என்னடா இது மறுபடியும் ஒரு பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு பயம் வந்துடுது. வந்ததுமே வந்துட்டு சுந்தரவல்லி வந்துட்டு அவ இந்த வீட்டுக்குள்ள வந்தா நான் இந்த வீட்டுக்குள்ள இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம சூர்யா சார் இருந்துட்டு என்ன பண்றாருன்னா, வீட்டை விட்டு வெளியே போங்க, ஒரு மனசாட்சியே இல்லாதவங்க வந்துட்டு இந்த வீட்டுல இருக்கணும்னு அவசியம் இல்லை, நானும் என் பொண்டாட்டி மட்டும் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுமே நம்ம சுந்தரவல்லிக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதனால என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம சுந்தரவல்லி இது என்னோட வீடு, நீ சொல்லக்கூடாது யார் இருக்கணும் இருக்கக்கூடாதுன்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், நான் தான் சொல்லுவேன், நீ இந்த வீட்டை விட்டு வெளியே போங்க, உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லை, தப்பு யார் பண்ணாங்களோ அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும், நந்தினிக்கு எதுவுமே தெரியாது, அப்படி இருக்கும் பட்சத்துல நீங்க நந்தினி மூஞ்சில எப்படி அந்த பேப்பரை விசிறி அடிச்சீங்க, உங்களுக்கு எல்லாம் மனசாட்சியே இல்லையா, உங்களுக்கு பணம் மட்டும்தான் எல்லாமேவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூர்யா சார் பாயிண்ட்டுக்கு மேல பாயிண்டா பேசிட்டு இருக்காரு. உடனே நம்ம நந்தினிக்கு கண்ணே கலங்கிடுச்சு. சூர்யா சாருக்கு இப்பெல்லாம் பேச முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு புடிவாதமா இருக்காரு. நீங்க இந்த வீட்டை விட்டு வெளியே போங்க, நானும் என் பொண்டாட்டி மட்டும் இந்த வீட்டுல இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவுமே நம்ம நந்தினிக்கு இல்ல ஐயா வேணாம் ஐயா ப்ளீஸ், எனக்காக யாருமே சப்போர்ட் பண்ண வேணாம், நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போறேன் அப்படின்னு சொல்லும்போது சுந்தரவல்லி அங்கிருந்து வந்து நம்ம நந்தினி அடிக்க வராங்க. உன்னால தானே என்ன ஆள் கூட்டுரு வரியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நந்தினி அடிக்க வரும்போது நம்ம சூர்யா மாசா வந்துட்டு கையை தடுத்து தள்ளி விட்டுறாங்க சுந்தரவல்லி. அதுல போய் சுந்தரவல்லி கீழே விழுந்துடுறாங்க. விழுந்தாலுமே கூட அவங்களை தூக்கி வைக்க விட யாருமே இல்லை. ஏன்னா வந்துட்டு சுந்தரவல்லி பண்ண காரியம் அப்படி. இதனால சுந்தரவல்லி அடுத்த கட்டமா என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற வீடியோ சீரியல் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.